அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அனீஸ், புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், காவேரி மருத்துவமனை, திருச்சியிலிருந்து. ஒரு புற்றுநோய் வந்து எதனால் வருது, அதை எப்படி நம்ம தவிர்க்கிறது, அதை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே எப்படி கண்டறிகிறது, மற்றும் தற்சமயம் இருக்கிற கொஞ்சம் அட்வான்ஸ்டான இந்த புற்றுநோய்க்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அண்ட் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பரம்பரையில் அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது cancer இருந்தால் தான் வந்து ஒரு நபருக்கு cancer வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் வந்து நம்ம cancer அப்படின்னு டயக்னோஸ் பண்ண உடனே அவங்க கேட்குற அடுத்த விஷயம் என்னென்னா, இல்லையே டாக்டர், நம்ம ஃபேமிலியில் யாருக்குமே கேன்சரே இல்லையே, எப்படி வந்தது அப்படின்னு கேட்குறவங்க நிறையா உண்டு. ஸோ அதுக்கு பதில் என்னென்னா, பரம்பரையாக வர்ற கேன்சர்ஸ் வந்து 10லேருந்து 15% கேன்சர்ஸ் தான். 85% கேன்சர்ஸ் வந்து டினோவோ அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஸ்பொராடிக்காக வர்ற கேன்சர்ஸ் தான். முதல் முக்கியமான காரணம் நம்மளோட life style habits. Life style சேஞ்சஸில் first முக்கியமானது இந்த புகையிலை மற்றும் புகையிலை சார்ந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது. ரெண்டாவது மது பழக்கம். மூணாவது ஒபிசிட்டி. இப்போ ஒபிசிட்டி வந்து ஒரு பெரும் டிசீஸாக நம்ம ஊரில் வந்து காணப்படுது. இது போக ஒரு லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, முறையான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாதது, இதுதான் வந்து தற்சமயம் ஒரு முக்கியமான காரணங்களாக இருக்குது. இப்போ ஒரு கர்ப்பப்பை வாய் cancer எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஹியூமன் பேப்லோமா வைரஸ்ன்னு ஒரு இன்ஃபெக்ஷன் தான் வந்து 100% அந்த கர்ப்பப்பை வாயில் வர்ற கேன்சருக்கு காரணம், அதாவது செர்விக்ஸ் கேன்சருக்கு காரணம். இரைப்பை கேன்சருக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் லிவரில் வர்ற ஒரு கேன்சருக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்னாலையும் வந்து கேன்சர்ஸ் வரலாம். அண்ட் இந்த இன்ஃபெக்ஷன் வந்த உடனே cancer வந்துடாது, தொடர்ந்து இந்த இன்ஃபெக்ஷன் பல ஆண்டுகளாக இருக்கும்போது அது கேன்சராக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. க்ரானிக்காக ஒரு கெமிக்கலுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருந்தால் அதனால் ஒரு cancer வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேடியேஷன் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிறவங்களுக்கு ஒரு கேன்சருக்கு வர்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாம் காரணங்களாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான் வந்து முக்கியமான காரணம். ஸோ புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒவ்வொரு புற்றுநோய் எங்கே வருது அப்படின்றத பொறுத்து இருக்குது. வாயில் வர்ற புற்றுநோய் கேன்சர்ஸ்க்கான ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நபரும் எஸ்பெஷலி ஒரு 30-35 வயசுக்கு மேலே உள்ள நபர், அதுவும் இந்த புகையிலை சார்ந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுற நபராக இருந்தார் அப்படின்னா, வாயில் எந்த ஒரு புண்ணும் ஆறாத புண்ணு, அதாவது ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலே ஆறாமல் நாக்குலேயோ இல்லை அந்த பக்கல் மியூக்கோசான்னு சொல்லுவோம், அந்த சீக்லேயோ வந்து ஆறாம புண்ணு இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா அது என்னன்றதை நம்ம கவனமாக போய் பார்க்கணும். அந்த புண்ணு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வலி இல்லாமல் கூட இருக்கும். ஸோ அதுக்காக வலி இல்லை அப்படின்றதுக்காக அதை உதாசீனப்படுத்திடக்கூடாது. இது போக தொண்டையில் தைராய்டில் ஏதாவது ஒரு கட்டி, இல்லைன்னா கழுத்தில் ஏதாவது ஒரு நெறிக்கட்டு தொடர்ந்து ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலே 1 சென்டிமீட்டரோ 2 சென்டிமீட்டருக்கோ மேலே தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது என்னன்றதை போய் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா தைராய்ட்லேயும் cancer கட்டிகள் வரலாம். அண்ட் இது போக குரலில் எந்த ஒரு மாற்றம், நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு குரல் மாற்றம் ஏற்படுது, அதுவும் வந்து ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அதாவது சாதாரண சளி பிடிச்சாலும் குரல் மாற்றம் ஏற்படலாம். பட் ஆனால் அந்த குரல் மாற்றம் சளி பிடிக்கிறதுனால வர குரல் மாற்றம் 3 வாரம் 4 வாரத்தில் சரியாயிடும். பட் ஆனால் அந்த குரல் ரொம்ப மோசமாயிட்டே இருக்குது, 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலேயும் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி என்னன்றதை பார்க்கணும். ஏன்னா அது லாரிங்ஸ் குரல் வலையில் வர்ற cancer சம்பந்தமான வியாதியாக இருக்கலாம். அடுத்து எந்த ஒரு நபரும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தவர் திடீர்னு முழுங்க முடியல, சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, எஸ்பெஷலி கெட்டியான பொருள் வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, தண்ணியாக தான் அவரால் சாப்பிட முடியுது அப்படின்னா அகைன் அது ஒரு டாக்டர் அணுகி என்னன்றதை பார்க்கணும். ஏதாவது அது உணவு குழாய் சம்பந்தமான கேன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நபருக்கு வந்து தொடர்ந்து இருமல் இருந்துகிட்டே இருக்குது, அது ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கு மேலே இருமல் இருந்துகிட்டே இருக்குது, இருமும்போது அந்த சளியில ரத்தம் கலந்து வருது, இல்லைன்னா அதோட சேர்ந்து மூச்சு கஷ்டம், இல்லை நெஞ்சு வலி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எஸ்பெஷலி அந்த நபர் வந்து சிகரெட் பிடிக்கிற ஒரு நபராக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி ஒரு சிடி ஸ்கேன் நுரையீரலுக்கு எடுத்து பார்க்கணும். நார்மலாக ரெகுலராக மோஷன் போயிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு வந்து மோஷன் போகிறதுல ஒரு சிக்கல் வருது, சரியாக மோஷன் போக மாட்டேங்குது, அகைன் எந்த காரணமும் இல்லாமல் ரத்த சோகை இருந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸும் வந்து மலக்குடல் சம்பந்தமான cancer சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மார்பக கேன்சரோட ஆரம்ப அறிகுறிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பெண்ணும் 25-30 வயதுக்கு மேலே மார்பகத்தில் எந்த ஒரு கட்டி வந்தாலும் நம்ம அதை ஒரு டாக்டர் அணுகி என்னன்றதை பார்க்கணும். எஸ்பெஷலி அந்த மார்பக கட்டியோட சேர்ந்து காம்பு வந்து கொஞ்சம் உள்ள இழுத்து இருந்தாலோ, இல்லை காம்பில் வந்து ரத்தம் இல்லைன்னா தண்ணி மாதிரி வெளியில் வந்தாலோ, இல்லை அந்த கட்டிக்கு மேலே உள்ள அந்த மார்பக தோலில் எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ, இல்லை அக்கில் எதுவும் நெறிக்கட்டுகள் மாதிரி இருந்தாலோ, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர் அணுகி டாக்டர் வந்து எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு ஒரு மேமோகிராமும் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா அந்த கட்டியிலேருந்து ஒரு திசு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம அது கண்டிப்பாக cancer சம்பந்தமான வியாதியா இல்லை சாதாரண பிரச்சனையா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்காக எந்த மாதிரி ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் புற்றுநோய் வர்றதை நம்ம கணிசமாக தவிர்க்க முடியும் அப்படின்றது ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ். ரெண்டாவது, புற்றுநோயை ஆரம்பத்திலேயே ஏதாவது டெஸ்ட்டுகள் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா, அதாவது அந்த புற்றுநோயினால அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே அதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றது ஸ்க்ரீனிங் ஆஃப் cancer. ஸ்க்ரீனிங்னா என்னன்னா, இப்போ நார்மலாக இருக்கிற ஒரு நபர், அவருக்கு எந்த ஒரு கேன்சரோட அறிகுறியும் கிடையாது. பட் ஆனால் ஒரு டெஸ்ட் பண்ணி நான் வந்து எனக்கு cancer இருக்கா இல்லையா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ஸ்க்ரீனிங். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி தற்சமயம் ஒரு 5 கேன்சருக்கு மட்டும்தான் ஒரு எஃபெக்டிவான ஸ்க்ரீனிங் மெத்தட் இருக்குது. எல்லா கேன்சருக்கும் எஃபெக்டிவாக ஸ்க்ரீனிங் மெத்தட் கிடையாது. அது என்னென்ன அந்த 5 cancer அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்பக cancer, கர்ப்பப்பை வாய் cancer அதாவது செர்விக்ஸ் cancer, மூணாவது மலக்குடல் cancer அதாவது colorectal cancer, நாலாவது இந்த prostate cancer, ஆண்களுக்கு மட்டுமே இருக்கிற அந்த ப்ராஸ்டேட்டில் வர்ற cancer, அஞ்சாவது லங் cancer அதாவது நுரையீரல் cancer. அதுலேயும் ரொம்ப எஃபெக்டிவாக ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் ஈஸியாக பண்ணிக்கக்கூடிய 2 கேன்சர்னா வந்து மார்பக cancer அண்ட் கர்ப்பப்பை வாய் கேன்சர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மார்பக கேன்சருக்கான டெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பெண்களும் 40 வயதுக்கு மேலே வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மேமோகிராம் அப்படின்ற டெஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மேமோகிராம் அப்படின்றது என்னன்னா, மார்பகத்துக்கு எடுக்கிற ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட். இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்காது அண்ட் ரிலேட்டிவ்லி ஒரு சீப்பான டெஸ்ட்டு. நம்ம டெஸ்ட் பண்ணோம், அந்த எக்ஸ்ரே எடுத்தோம் அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அதுக்கான ரிப்போர்ட்டும் நமக்கு கிடைச்சிரும். ஸோ நம்ம ஒரு கட்டி மார்பகத்தில் நம்ம கைக்கு தென்படணும் அப்படின்னா அந்த கட்டி வந்து ஒரு அரை சென்டிமீட்டர் அட்லீஸ்ட் 1 சென்டிமீட்டராவது வளர்ந்து இருக்கணும். பட் ஆனால் அந்த மேமோகிராமில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இது அந்த அரை சென்டிமீட்டருக்கு முன்னாடியே வந்து இந்த கட்டியை அது கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு ரொம்ப ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்லேயே ஒரு கேன்சரை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சி அதை நம்ம வைத்தியம் பண்ணும்போது இதை நல்ல முறையில் இதை குணப்படுத்தவும் முடியும். அண்ட் அந்த ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப எளிமையான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். புற்றுநோய்க்கு தற்சமயம் இருக்கிற 3 முக்கியமான சிகிச்சை முறைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து அறுவை சிகிச்சை, ரெண்டாவது வந்து கீமோதெரப்பி, மூணாவது வந்து ரேடியேஷன் தெரப்பி. இப்போ அந்த கீமோதெரப்பியில் இன்னும் கொஞ்சம் நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துருச்சு. அதில் வந்து டார்கெட்டட் தெரப்பிஸ் அண்ட் இம்யூனோதெரப்பிஸ் அப்படின்றது இருக்குது. எல்லா சாலிட் டியூமர்ஸ்னால் வந்து இப்போ ஒரு நுரையீரலில் வர்ற cancer, இரைப்பையில் வர்ற cancer, மலக்குடலில் வர்ற cancer, வாயில் வர்ற cancer, இந்த மாதிரி சாலிட் டியூமர்ஸ்க்கு சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சை வந்து ஒரு முக்கியமான க்யூரேட்டிவ் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அதோட சேர்த்து இந்த ரேடியேஷன் சிகிச்சையும் கீமோதெரப்பியும் நம்ம சேர்த்து கொடுக்கும்போது நல்லா குணமாகறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு multi modality approach or multi disciplinary approach அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு புற்றுநோய் சிகிச்சைக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு multi modality or multi disciplinary approach. அது அந்த நபருக்கு எந்த இடத்துல cancer இருக்குது, அது என்ன ஸ்டேஜில் இருக்குது, அந்த கேன்சரோட தன்மை எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பார்த்து அந்த பர்டிகுலர் நபருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு cancer ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்ளும் போது நல்லா குணமாகறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு, கீமோதெரப்பி இந்த மூணு ஆஸ்பெக்ட்லேயுமே வந்து நம்ம ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சையில் என்ன மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு முக்கியமான ஏரியாஸில் அட்வான்ஸ்மெண்ட் ஆயிருக்கு. அதாவது ஆர்கன் கன்சர்வேஷன் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி ஒரு காலத்தில் மார்பகத்தில் ஒரு புற்றுநோய் வந்தது அப்படின்னா நம்ம என்டையர் மார்பகத்தை கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி கிட்னியில் ஒரு cancer வந்தது அப்படின்னா என்டையர் கிட்னியை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி முழு உறுப்பையும் நம்ம ரிமூவ் பண்ணும்போது கண்டிப்பாக அதனால் அவங்களுக்கு குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஒரு பெண்ணுக்கு வந்து முழு மார்பகத்தை நம்ம ரிமூவ் பண்ணும்போது லாங் டேர்மில் கண்டிப்பாக அவங்கள மனதளவில் நிறையா பாதிப்பு வரும், உடல் அளவில் நிறைய பாதிப்புகள் வரும், அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகும். பட் ஆனால் இப்போ நம்ம நிறையா கேன்சர்ஸ்க்கு இந்த ஆர்கன் கன்சர்வேஷன் சர்ஜரி அப்படின்றத பண்ண முடியும். அதாவது மார்பகத்தில் ஒரு cancer வந்தது அப்படின்னா மார்பகத்தை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணாமல் அந்த கட்டி மட்டும் ரிமூவ் பண்ணி அது மூலமாகவே நல்லபடியாக குணப்படுத்த முடியும். இது எல்லாருக்கும் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. பட் செலக்டட் பேஷண்ட்ஸ், எஸ்பெஷலி ஆரம்ப ஸ்டேஜ் கேன்சர்ஸ் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கட்டி மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ரேடியேஷன் கொடுக்கும்போது எப்படி மார்பகத்தை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணால் நல்லபடியாக குணப்படுத்த முடியுமோ அதே அளவு ஈக்குவலாக நல்லபடியாக குணப்படுத்த முடியும். அதே மாதிரி சப்போஸ் ஒரு கிட்னியில் ஒரு கட்டி வந்தது அப்படின்னா நம்ம முழு கிட்னியை ரிமூவ் பண்ணாமல் அந்த கட்டியை மட்டும் நம்மளால் ரிமூவ் பண்ணி நல்லபடியாக குணப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி ஆர்கன் கன்சர்வேஷன் சர்ஜரி அப்படின்ற ஆஸ்பெக்டில் கொஞ்சம் நிறையா முன்னேற்றங்கள் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் இந்த புற்றுநோய் பற்றின விழிப்புணர்வு கலந்துரையாடல் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விகடன் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.